தில்லு எவனுக்காவது இருக்குதா? துர்கா வந்து இன்னைக்கு எல்லா கோயிலுக்கும் போறாங்க. வேலு வீட்டுல சமாதி கட்டி வச்சு அங்கே பொழுது உட்கார்ந்து கும்பிட்டுங்கிறாங்க. வேலு சம்சாரம். முதல்ல அவன் வீட்டுல திராவிடத்தை கொண்டு வாங்க, அப்புறம் நீங்க இந்தியாவுல தமிழ்நாட்டுல திராவிடத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுங்க. அந்த யோகிதை உங்களுக்கு இல்லை. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டு மக்கள். இன்னைக்கு நீங்க எதை சொன்னாலும் உங்களை ஆதரிப்பார்கள் என்ற திமிரில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் பாடம் புகட்டுகிற வகையில் வருகிற சட்டமன்ற 26 தேர்தலில் மகத்தான ஒரு ஆதரவை தமிழ்நாட்டு மக்கள் தந்து நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருகிற பொழுது இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டி இருக்கும் என்பதை ஒரு எச்சரிக்கையாக சொல்லி, எனக்கு பின்னாலே மிக சிறப்பாக பேசக்கூடிய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் என்னுடைய அன்பிற்குரிய இனிய சகோதரர் திலீபன் அவர்களை உங்களிடத்திலே உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விடியா திமுக ஆட்சியினுடைய அமைச்சர் பொன்முடி அவர்களின் வக்கிர பேச்சினை கண்டித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் உத்தரவின் பேரில் திருவண்ணாமலை திருநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர், மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் அமைச்சர் என் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளே, சார்பு அணியினுடைய நிர்வாகிகளே, மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே, காவல்துறை உளவுத்துறை அதிகாரிகளே, அன்புடைய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் போர்ப்படை தளபதிகளே, இன்னும் சில திங்களில் இந்த மண்ணில் நடைபெறப் போகிற சட்டப்பேரவை தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று மகுடம் சூடி சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான் என்று உறுதிமொழியினை ஏற்பதற்கு தயாராக இருக்கிற தங்க தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் கட்டளைக்கு காத்து நின்று வெற்றிகளை குவிக்கும் செயல் மறவர்களே, உச்சியில் ஊறி வரும் அருவியெல்லாம் ஒன்றை ஒன்று கலந்திருப்பதைப் போல ஓங்கி வளர்ந்திருக்கும் மூங்கில் மரம் ஒழுங்காக குருத்துவிட்டு கிளைகளையாய் வெடித்திருப்பதைப் போல 32 ஆண்டுகளாக ஒட்டிய மாம்பழமாக கொட்டி கிடக்கிற ஈடற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய தினம் தமிழகத்தின் 4 பக்கங்களிலும் 8 திசைகளிலும் 16 கோணங்களிலும் பகல் வேஷம் போடுகிற விடியா திமுக ஆட்சியினுடைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து, விடியா திமுக ஆட்சியினுடைய கொலையை கண்டித்து, கொள்ளையை கண்டித்து, பாலியல் வன்கொடுமையை கண்டித்து, விவசாய பெருங்குடி மக்களுக்கு எதிராக நடைபெறுகிற வன்முறையை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போர்க்கோலம் பூண்டு போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் சிஷ்யர்களில் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய ஆசாமி, தமிழகத்தின் விடியா திமுக ஆட்சியினுடைய கேடுகட்ட முதலமைச்சர் ஸ்டாலினின் வலதுகரமாக இருக்கக்கூடிய அமைச்சர், நாட்டிலே சட்டம் ஒழுங்கை கட்டி காக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பொறுப்பற்றத்தனமாக ஒரு தெருப்பொறுக்கியை போல ஒரு பொது மேடையிலே பேசியிருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு, அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கு, அவரை கைது செய்ததற்கு துப்பற்ற ஸ்டாலினுடைய இந்த விடியா திமுக ஆட்சியினுடைய அதிகார திமிரை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்று மதிக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை என்று நம்முடைய மூதாதையர்கள் போற்றுகிறார்கள். தண்ணீரை தாயை, தமிழை தாயாக மதித்து போற்றுகிற பெருமைக்குரிய மக்கள் தமிழ் மக்கள். கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பு வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாகிய தமிழ் குடியை என் தாய்க்குடி என்று போற்றுகிற பெருமைக்குரிய மக்கள். கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பு வாளோடு முன் தோன்றிய தமிழ் மொழியை என் தாய்மொழி என்று போற்றுகிற தமிழர் திருநாட்டில் அந்த தாய் குலத்தை வசைபாடியிருக்கிறான், ஏளனமாக பேசியிருக்கிறான். விபச்சாரிகளோடு ஒப்பிட்டு ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறான் என்றால் அதை நடவடிக்கை எடுப்பதற்கு துப்பற்ற ஸ்டாலினுக்கு இந்த பதவியிலே இருந்து தொடர்வதற்கு இனிமேலும் அதிகாரம் இல்லை. ஒரு துளி கூட ஸ்டாலின் ஆட்சி அதிகாரத்திலே நீடிக்க கூடாது என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் எச்சரிக்கை செய்கின்றோம். பெண்களை போற்றுகிற கட்சி, பெண்களை பாதுகாக்கிற கட்சி, பெண்களின் உரிமைகளை பேசுகிற கட்சி, பெண்களின் வேலை வாய்ப்பு, பெண்களின் பொருளாதாரம், பெண்களின் கல்வி, பெண்களின் பாதுகாப்பை பேசக்கூடிய இந்தியாவில் ஒரே அரசியல் பேரியக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். காரணம், ஒரு பெண்ணையே 30 ஆண்டு காலம் எங்களுக்கு தலைவியாக கொண்டு அவருடைய தலைமையிலிருந்து வீரத்தோடும் தீரத்தோடும் செயலாற்றியவர்கள் நாங்கள்.
இன்றைக்கு தமிழகத்திலே பெண்களின் நிலை என்ன? 84 85 காலகட்டத்தில் நடந்த செய்தி பலருக்கு தெரிந்திருக்கலாம். இன்றைக்கும் இணையத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு திரைப்பட கொட்டகை, திரைப்படத்திலே நிறைய மக்கள் அமர்ந்திருந்து திரைப்படம் பார்க்கிறார்கள். திடீரென்று இடையிலே நெருப்பு எரிகிறது. திரைப்பட கொட்டகை முழுவதும் தீப்பற்றி எரிகிறது. பலர் தீயிலே கருகி போகிறார்கள். எப்படியாவது உயிர் பிழைத்தால் போதும் என்று ஐயோ என்று அலறிக்கொண்டு எங்கெல்லாம் வாசல் இருக்கிறதோ அங்கெல்லாம் இடையிலே புகுந்து மக்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாறுமாறாக ஓடுகிறார்கள். ஒரே புகை மூட்டம், தீ பற்றி எரிகிறது. எல்லா இடங்களிலும் ஐயோ அம்மா என்று அவலக்குரல். ஒரு பெண் முழுவதும் உடல் கருகிவிட்டது. உடலிலே இருக்கிற